இந்தியா இங்கிலாந்து மோதிய மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்தியா ஜெயிக்க வேண்டிய மேட்சை ஆனால் லூஸ் பண்ணிட்டாங்க. அதற்கு காரணம் என்னென்னா கௌதம் கம்பீரோட லூசுத்தனமான ஸ்ட்ராட்டஜி, சேம் டைம் ஒற்றுமையே இல்லைன்னு jos buttler வெளிப்படையாக பேசினது மட்டுமல்லாமல் இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு அவர் என்ன பேசியிருக்காருன்னா உண்மையான பாயிண்ட்டை பேசியிருக்காருங்க. ஆள் மனசுலேருந்து பேசியிருக்காரு. இது எங்களுக்கு ஒரு சரியான வெற்றி இல்லை, இந்த அவார்டு வந்துட்டு தமிழனுக்கே போய் சேர வேண்டும், தமிழனை வந்துட்டு பெருமைப்படுத்தியிருக்காரு. அண்டு நாசுக்காக திட்டியிருக்காருன்னு வைங்களேன் இங்கிலாந்து பேட்ஸ்மேனை. ஏன்னா ஃபைஃபர் பண்ணிட்டாருங்க. பதினாலு மேட்ச் தான் விளையாண்டுருக்காரு ஓவரால் டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் cricket டில் varun chakravarthy. இவர் தான் குறைந்த போட்டியில் இரண்டு முறை அதிவேகமாக ஃபைஃபர் எடுத்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணார். ஓகேவா, ஐந்து விக்கெட் எடுத்தும் இந்தியா தோத்துருக்காங்கன்னா அப்போ அவங்க விளையாண்ட லட்சணத்தை பாருங்க. விளையாண்டதெல்லாம் ஓகே தான், ஆனால் கௌதம் கம்பீர் வந்துட்டு ஜூரலை தேவையில்லாமல் எடுத்து அவனை வந்துட்டு எடுபுடி மாதிரி வச்சிருக்கான் போல. இந்த கௌதம் கம்பீர் கைகால் அமுக்கி விட சம்மந்தமே இல்லாமல் மேட்ச் முடிஞ்ச பிறகு பத்தொன்பதாவது ஓவர் இறக்கி விடுறாருங்க. மேட்ச் முடிஞ்ச பிறகு ஒரு பேட்ஸ்மேனாக பத்தொன்பதாவது ஓவர் இறக்கி விடுறாரு. அவன் மேலே நம்பிக்கை இல்லை. அப்போ பவர் ஹிட்டர் பிளேயர் இவருக்கு பதிலாக வந்திருக்காருல, நிதிஷ் ரெட்டிக்கு பதிலாக சிவம் துபே வந்திருக்காரு. அவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்ல. அதாவது தனக்கு எவன் ஜில் ஜங் தட்டுறானோ அவனுக்கு வந்துட்டு ஜில்லுன்னு வாய்ப்பு கிடைக்குது. காற்று வீசுறாப்புல கௌதம் கம்பீர். தன்னை பிடிக்காதவனை என்னங்க சொல்றது, அதாவது சிஎஸ்கே பிளேயரை சுத்தமாக கௌதம் கம்பீருக்கு பிடிக்காது, டோட்டலாக வெறுக்கிறது. ஓகே, இப்படி தான் இந்திய டீமுக்குள்ளே நடக்குது. அதாவது ஆன் the கேமரால ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி தெரியுது, ஆஃப் the கேமரால இந்திய டீம் பிளேயர்கள் ஒற்றுமை இல்லை. அதாவது எதனால ஒற்றுமை இல்லைன்னா கௌதம் கம்பீரோட பயிற்சியாளர் பண்ணுறாரு இல்லையா, அவர் பயிற்சி பண்ணுறது யாருமே விரும்பலை. இது இந்திய டீமுக்கு மிகப்பெரிய ஆபத்து என்றும் jos buttler வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. இது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துகிறது. ஏன்னா இந்திய டீம் ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள மோதல் நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு சூரியகுமார் யாதவும் அண்ட் ஹர்திக் பாண்டியாவும் சண்டை போட்டிருக்காங்க. அதற்குண்டான ரீசன் என்னன்னா, அதாவது Hardik Pandya T twenty format captain பண்ணணும்னு பார்க்குறாருங்க. அதற்கு காரணம் என்ன, இது குறித்து தெளிவான வீடியோ போட்டேன். எல்லாத்தையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேணாம். நீங்கள் அதாவது கீழே இருக்கிற வீடியோ அப்படியே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. இப்படி ஒரு மோதல் வேற போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி இளம் பிளேயர்கள் கண்டுக்கிறாம கஜமுஜான் விளையாடுறதுனால தான் இந்திய டீம் அந்த இரண்டு மேட்ச் வின் பண்ணாங்க. அதாவது பயிற்சியாளரை மாற்றினா தான் இந்திய டீம் உருப்படும். அதாவது வெளிப்படையாக என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ஒரு குடும்பத்தில் தாய் சரியில்லைன்னு வைங்களேன், புள்ள வந்துட்டு சரி இருக்காதுங்க, தரத்தரமாக போயிடும். அந்த மாதிரி தான். அதாவது இந்திய டீமோட தலைவன் சரியில்லை, அவர் தான் தலைமை பயிற்சியாளர், ஓகேவா, அவர் சரியில்லை. இது இந்திய டீமை மிகப்பெரிய லெவலில் பாதி பாதிப்பை ஏற்படுத்துகிறது. டெஃபினட்டாக மிகப்பெரிய தொடர்லாம் இவர் இருந்தார்னா வின் பண்ண முடியாது. இந்திய டீமுக்கு ஒரு சாபக்கேடாக கௌதம் கம்பீர் என் பார்வைக்கு தெரிகிறார் என்றும் jos buttler பேசினது மட்டுமல்லாமல், இது ஒரு சரியான வெற்றி இல்லை, நாங்கள் இருபத்தாறு ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணலாம், ஆனால் வந்துட்டு varun chakravarthy எப்படி போடுறாருன்னு இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்களுக்கு இதுவரை ஒன்றுமே புரியலை. அவரோட பவுலிங்கை என்னைக்கு தெளிவாக அடிக்கிறாங்களோ இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்கள் ஸ்பின்னரை, அப்போ தான் அது ஒரு முழுமையான வெற்றி, அது எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு. இது ஒரு குண்டக்க மண்டக்க வெற்றி. இந்திய பேட்ஸ்மேன்கள் தவறு பண்ணதுனால தான் தெளிவாக விளையாண்டு நாங்கள் ஜெயிக்கலை, அது வெற்றியாக கருத முடியாது. இந்த அவார்டு வந்துட்டு முழுமையாக அதாவது உண்மையான வெற்றியாளனுக்கே போய் சேர வேண்டும் என்று ஃபைஃபர் எடுத்தார் இல்லையா, அவர் கையில் அந்த அவார்டை கொடுத்து மிகப்பெரிய லெவலில் தெறிக்க விட்டாருங்க. இந்த மனசு தான் சார் கடவுள்னு. இதை எதுக்கு பண்ணார்னா, இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு குருட்டுத்தனமாக விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க, இவரோட ஓவர் ஸ்பெல்லை நீங்கள் அடிக்க தெரிஞ்சாதான் இந்த அவார்டு உங்களுக்கு வந்து சேரும் என்று வெளிப்படையாக நாசுக்கா திட்டியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க jos buttler. Jose பட்லரோட இந்த பதிவுகளும் இவரோட இந்த செயல் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. நான்காவது டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு ஃப்ரைடே நடக்குது. இங்கிலாந்தை ஃப்ரைடே ஃப்ரை பண்ணி டி டுவெண்ட்டி சீரீஸை இந்தியா பீட் பண்ணுவாங்களா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறாங்க.